அன்பர்களே, மேஷம் லக்னத்தில் பிறந்தவர் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்திருந்தா, மேஷம் லக்னத்தில் பிறந்தவர் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களிலும் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார வீட்டில் தான் பிறந்திருப்பார். அதுபோல மேஷம் லக்னத்தில் பிறந்தவர் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள் பிறந்திருந்தா, மேஷம் லக்னத்திலும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களிலும் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பணக்கார வீட்டில் பிறந்திருப்பார். அது மாதிரி மேஷம் லக்னத்திலும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களையும் பிறந்திருந்தா, மேஷம் லக்னத்திலும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களையும் பிறந்திருந்தா அந்த ஜாதகர் பிறக்கும் போதே பணக்கார வீட்டில் தான் பிறந்திருப்பார், பணக்கார குடும்பத்தில் தான் பிறந்திருப்பார். அறிவீர்களாக.